நியாய விலைக்கடை ஊழியர்கள் முப்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி விருதாச்சலம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். இன்று முதல் மூன்று நாட்கள் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவிப்பு. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வட்டத்திற்கு உட்பட்ட நியாய விலைக்கடை ஊழியர்கள் தங்கள் துறையை பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறையை அமைக்க கோரியும், அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் சரியான எடையில் தரமான பொருட்களை பொட்டலமாக வழங்க கோரியும், விரல் ரேகை பதிவு, ஆதார் சரிபார்ப்பு நாற்பது சதவீதம் மீண்டும் நடைமுறைப்படுத்துதல், டிஎன்சிஎஸ்சி எடை தராசம் அலுவலக கணினியோடு இணைத்து ரசீது வழங்கிய பின்புதான் நியாய விலைக்கடை எடை தராசை பிஓஎஸ் விற்பனை முனையத்துடன் இணைக்கப்பட கோரியும், கல்வி தகுதிக்கேற்ப ஊதியம் வழங்குதல், ஐஏஎஸ் தலைமையில் ஊதிய குழு அமைத்து ஒன்பதாவது மாநில ஊதிய மாற்றக்குழுவுடன் சேர்க்க கோரியும் உள்ளிட்ட முப்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி விருதாச்சலம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலர் முன்பு தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். இன்று இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அறிவித்துள்ளனர்.
பொருட்களை பொட்டலமாக வழங்க வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு தகுதிக்கேற்ப ஊதியம் வழங்க வேண்டும். ஊதிய மாற்றுக் குழு அமைக்கப்பட வேண்டும். ஐஏஎஸ் தலைமையில் குழு அமைக்கப்பட வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு.